அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து தமிழ் தேசிய முன்னாள் இராணுவ வீரர்கள் கட்சியை சேர்ந்த சுரேஷ் பாபு அவர்கள் உரையாற்றுவார் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம் நான் முனைவர் சுரேஷ் பாபு இது தேர்தல் மேடையில் முதல் முதல் முறையாக என்பதால் எங்களை பற்றிய ஒரு சுருக்கம் பாரத எல்லையை காத்த முன்னாள் இராணுவ வீரர்கள் இனி மக்களை காப்போம் என்ற குறிக்கோளோடு நம் தேசத்தை கட்டமைத்த தலைவர்கள் விட்டு சென்ற கனவை சிறை புதியதாக உலக அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக இந்தியாவில் தமிழ்நாட்டில்தான் இப்படி ஒரு புதிய அரசியல் கட்சி துவங்கப்பட்டுள்ளது அதுவும் இராணுவத்தின் பெயரிலேயே கட்சியின் பெயர் நேஷ்னல் எக்ஸ் சர்வீஸ்மேன் பார்ட்டி இது தேசிய அளவிலான கட்சி அந்த கட்சி தோங்கினதுக்கு அப்புறம் பார்த்தேன் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு இராணுவத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு அண்ணன் அவர்கள் எங்களுக்கு தமிழ்நாடு இலக்கில் முழு இந்தியாவும் எங்களோட இலக்கு தான் நான் கட்சியை துவங்கினதுக்கு இன்னொரு முதல் முக்கிய காரணம் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது இதில் இப்போது ஒரு அண்ணன் சொன்னார் எல்லாம் ரேஷன் அரிசி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லைய இரவு பகல் தூங்காமல் மலையிலும் பனியிலும் காத்து காவல் காத்து கொண்டிருக்கும் இராணுவ வீரர்கள் உண்ணும் உணவு இதே ரேஷன் அரிசி தான் ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படி ஒரு நாட்டில் தான் ஏன்னா நாட்டை காக்கிற வீரனுக்கு தற்போது சேவையில் உள்ளவனுக்கு இதே ரேஷன் அரிசி தான் அங்கே கொடுக்கப்படுறோம் எத்தனை பேர் தெரியும் இன்னொரு கொடுமை அந்த தலையில் போடுவாங்க பகடின்னு சொல்லுவாங்க அந்த புல்லட் ப்ரூஃப் அதோட வெயிட் வந்து இந்திய நார்மலில் ரெண்டு கிலோ வெயிட் டூ கேஜி மற்ற நாடுகளில் இருக்கிறது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் இதை விட அதிகமான பாதுகாப்பு கொண்டது இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லை இந்தியாவில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் இதே நிலைமை தான் நம்மளை பிச்சை எடுக்க வச்சுருன்னு சொன்னார் நம்மளை மட்டும் பிச்சை அடுக்க வைக்கல இன்னைக்கு ரோடு வரும் போனீங்கன்னா இந்த குரங்குங்கள்லாம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அதோட தொழில் மறந்துச்சு நம்ம எப்படி விவசாயத்தை மறந்துமோ அதுபோல் குரங்குகள் மரமேறுவதை மறந்து தன்னுடைய உணவு இறை தடுவதை மறந்து யாராவது பிஸ்கட் போடுவாங்களா பொறுப்பு போடுவாங்களா நின்று இருக்குது நம்மளுக்கும் இதே நிலைமை தான் தேர்தல் அறிக்கையில் இவங்க என்ன சொல்கிறாங்க ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களா ஓகே சூப்பர் அண்ணா சார் சூப்பர் நல்ல ஒரு இது கொடுத்துருக்காரு இலவச பேர் வந்தா ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கு பன்னெண்டாயிரம் வாங்குறாங்க அது யாருன்னு தெரியுது இல்லை ஏன்னா நம்ம நம்ம கூட்டத்துக்கு பார்த்தா இங்கே கூட்டு குறைவாக தான் ஏன்னா நம்மகிட்ட பணம் இல்லை பணம் கொடுத்து கூட்டு வரதுக்கு மக்கள் வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு சிந்திக்க துவங்கியிருக்காங்க அதனால் நம்ம இன்னைக்கு எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கிறோம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் இது ரொம்ப பெரிய இலக்கு நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதுக்கு சரியான பதிலாடு கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டில் உள்ள இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து இந்தியா இந்தியாவில் உள்ள இராணுவ வீரர்களில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்குது அதிக ராணுவ கொண்டது தமிழ்நாடு தான் மூன்றாவது இடம் எவ்வளோ பெரிய விஷயம் இவ்வளோ ராணுவ வீரர்களை நம் தமிழ்நாட்டிலிருந்து அனுப்பியிருக்கிறோம் அப்படி இருக்கும் இராணுவ வீரர்களுக்கு இங்கே சரியான பாதுகாப்பு இல்லை இதே விழுப்புரம் மாவட்டத்தில் இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி சாரி இருபத்தி ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உயர்ந்து நான் ஒரு போராட்டம் செய்திருக்கிறேன் விடுமுறையில் வந்த இராணுவரே தாக்கியிருக்கிறார்கள் பலத்த ஆயுதங்கள் கொண்டு அவர்கள் யார் என்றால் தற்போது அந்த நேரத்தில் இருந்த அந்த அரசியல்வாதிகள் அதை நான் வெளிப்படையாக நான் கூறினேன் இதுவரை எந்த ஒரு அவருக்கு ஒரு தீர்வு கிடைக்கவே இல்லை இன்னைக்கு வரைக்கும் ஏன்னா ஆட்சிவாதிக்கு என்ன ராணுவர்கள் தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சத்து இருபதாயிரம் குடும்பம் தான் இருக்கு பதினஞ்சு லட்சம் ஓட்டு இருக்குது இல்லையா இவங்க யாருமே வந்து சிந்திக்கிறது இல்லை ராணுவர் என்ன பண்ணால் ஆர்மிலேருந்து வந்த உடனே ஒரு பேக் மாட்டிக்கிட்டு செக்யூரிட்டி உனக்கு உனக்கு ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம் கிடைக்கும் பென்ஷன் ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம் கிடைக்கும் இதுவரை எந்த ஒரு நாட்டிலையும் இராணுவ வீரர்கள் பொதுமக்களை காக்க அரசியல் கட்சியில் களம் சேரவில்லை முதல் முறையாக இந்தியாவில் தமிழ்நாட்டிலிருந்து தான் இத்தகைய ஒரு இயக்கம் உருவாகி உள்ளது நாம் அனைவரும் அண்ணனுடைய வழியில் சென்று நாம் தமிழர் என்பதை நிரூபித்து நம்முடைய பெருவாதிரியான வாக்குகளை நம்முடைய சகோதரி அபிநா அபிநயாவிற்கு பெற்றுக் கொடுப்பதற்காக அனைத்து முன்னாள் ராணுவர்களும் இந்நாள் ராணுவ குடும்பங்களும் பொதுமக்களும் இணைந்து இந்த போராட்ட களத்தில் நேருக்கு நேராக திராவிட முன்னேற்ற கழகத்துடன் போட்டியிட்டு நாம் வெற்றி பெற செய்வோம் என்பதை நாம் அனைவரும் உறுதியெடுப்போம் பேச வாய்ப்பு அளித்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர்